Kalanjiyam F M radio நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ஜெயலட்சுமி. கரியாப்பட்டினத்தில் இருக்கேன். வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம் ஒன்றியம், கரியாப்பட்டினம் ஊரில். நான் ஒரு பெண் தொழில் முனைவோர். ஆர்கானிக் சோப்பு செஞ்சிட்ருக்கேன். ஒரு பத்து வகையான சோப்பு செஞ்சிட்ருக்கேன். அது நல்லபடியாக நல்ல ரிசல்ட்டும் இருக்குது, நல்ல சேல்ஸ் போயிட்டுருக்கு. அப்புறம் ஹேர் ஆயில் செஞ்சுருக்கேன். ஹேர் ஆயில்னால் ஒரு நாற்பத்தி ஒரு ஹெர்பல் கலந்த ஹெர்ப ஹேர் ஆயில் செஞ்சிட்ருக்கேன். அதுவும் நல்ல ரிசல்ட் இருக்குது. நல்ல மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. மகளிர் சுய உதவி குழுவில் நான் ஒரு மெம்பராக இருந்துகிட்ருக்கேன். மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துலேருந்து எனக்கு நிறைய உதவிகளும் கிடச்சிட்ருக்கு. ஹேர் ஆயில் வந்து நாற்பத்தொரு ஹெர்பல் சேர்ந்து ஹேர் ஆயில் செஞ்சிட்ருக்கேன். அதுவும் நல்ல வரவேற்பை கொடுத்துட்ருக்கு. அப்புறம் ஆர்கானிக் சீயக்காய் சீயக்காய் வந்து ஒரு பதினெட்டு ஹெர்பல் கலந்தது. இது வந்து இளநரையை கண்ட்ரோல் பண்ணுறது, முடி வளர்க்குறதுக்கு, முடியை தடிமனாக்கிறதுக்கு, அதில் வந்து ஷைனிங் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி உள்ள ரிசல்ட்டெல்லாம் அது கொடுத்துட்ருக்கு. இப்போ புதுசாக முன்னாடியே நான் செஞ்சது தான். இப்போ புதுசாக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, மசாலா தூள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். மசாலா தூளை வந்து டேஸ்டி அப்படிங்கிற நேமில் நார்மலாக உள்ள ஒரு சாம்பார் பொடி, அது வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது. அது நார்மலாக சாம்பார் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது மீன் குழம்பு மசாலா தூள், வத்தல் குழம்பு மசாலா தூள், மட்டன் மசாலா தூள், நாலு வகை குழம்பு தூள் கொடுத்துட்ருக்கேன். ஒரு வறுவல் பொடி, அது வந்து வெஜ்ஜுக்கும் போட்டுக்கலாம், நான்வெஜ்ஜுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாலு வகை குழம்பு தூள், ஒரு வறுவல் பொடி சேர்ந்து இப்போ புதுசாக செஞ்சிட்ருக்கேன். செஞ்சு கொடுத்ததில் வந்து நல்லா வரவேற்பு இருக்குது. என்ன ஒரு இதுன்னா, இப்போ நம்ம வந்து கடையில் போய் ஜாமான்லாம் வாங்குகிறோம், சீரகம், மஞ்சள், சோம்புலாம் வாங்கிட்டுருக்கோம். அதில் வந்து கலர் கலக்கிறாங்க. மக்களுக்கு இந்த ஒரு அவசரமான உலகத்தில் என்ன பண்ண வேண்டியது, அப்படியே வாங்க வேண்டியது, போட்டு அரைக்க வேண்டியது. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அதை சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியும் வயிற்று வலியிலேருந்து நிறைய வருது. நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், மஞ்சள், மிளகாய், மல்லி, சோம்பு, சீரகம் எல்லாம் வாங்குகிறோம். வாங்கிட்டு போட்டு அரைச்சிடுறோம். அரைச்சிட்டதுக்கப்புறம் அதை சாப்பிட்றோம். ஆனால் நம்மளுக்கே தெரியாது அதில் வந்து என்ன மாதிரி ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வருது அப்படின்னு. என்ன அப்படின்னா கெமிக்கல் கலக்கிறாங்க, அதை கலர் கொடுக்குறாங்க. சீரகம், சோம்பு, முன்னாடி வெந்தயத்துலலாம் கலந்துட்டு இருந்தாங்க. இப்போ வெந்தயத்துல எல்லாம் கலர் கிடையாது. ஆனால் அதிகமாக வந்து கலக்கிறது வந்து என்னென்னா சீரகம், சோம்பு, இதில் கலர் கலக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் வந்து தண்ணி விட்டு அலசுறோம். அலசிட்டு பா பார்த்தீங்கன்னா அந்த சோம்பை கழுவி பார்க்கும்போது ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை கழுவி பார்க்கும்போது அதுலேருந்து பச்சை பச்சை பச்சையாக தண்ணி போயிட்டுருக்கு. அவ்வளவும் நம்ம வயிற்றுக்குள்ளே போனால் நம்மளுக்கு என்ன மாதிரி ரிசல்ட்டை கொடுக்கும்னா வயிற்று வலி கொடுக்கும், ஃபுட் பாய்சன் ஆகும். அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது என்ன மாதிரி ரியாக்ஷன் நம்மளுக்கு கொடுக்குதுன்னு. அதனால் நாங்கள் என்னோடய மோட்டோ என்னென்னா சுத்தமானது கொடுக்கணும், ஆர்கானிக் ப்ராடக்டாக கொடுக்கணுன்றதுனால எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இதெல்லாம் கழுவி வறுத்து அரைச்சி கொடுத்துட்ருக்கேன். இந்த நாலு வகை பொருளுமே நாலு, அப்புறம் வ வறுக்கிற பொடி எல்லாமே சேர்த்து எல்லாமே கழுவி வறுத்து அரைச்சி கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்கிறதுனால எனக்கும் ஒரு திருப்தியாக இருக்குது. மக்கள்கிட்டையும் ஒரு நல்ல நம்பிக்கை என என் பேர்லையும் இருக்குது, என் நிறுவனத்து பேர்லையும் இருக்குது. அது இல்லாமல் அவங்களும் வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதுக்கு அடுத்தது வந்து ப்ரோ எனர்ஜி அப்படிங்கிற நேமில் வந்து ஒரு இருபத்தோரு சிறுதானியம், அதுக்கப்புறம் இந்த அரிசி, இந்த மாதிரி புரதச்சத்து நிறைந்ததெல்லாம் சேர்ந்து ஊட்டச்சத்து பானம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நரம்பு நிறைய பேருக்கு வந்து எலும்பு தேய்மானம் இருக்குது, அப்புறம் ஹார்ட்டு ப்ராப்ளம் இருக்குது, அதிகப்படியான கொழுப்பு இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து கணக்கில் வச்சுக்கிட்டு அந்த அந்த எந்தெந்த தானியங்கள்லாம் போட்டால் நம்மளுக்கு வெயிட் லாஸ் கிடைக்கும், ஹார்ட்டுக்கு எது நல்லது, கெட்ட கொழுப்பு எது குறைக்கும், மூட்டு வலி எலும்பு தேய்மானத்தை சரி பண்ணுறது எது, எது எதில் தாது சத்துக்கள் இருக்குது, விட்டமின்ஸ் எதிக அதிகமாக எதில் இருக்குது, மினரல்ஸ் எது எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்து இருபத்தோரு தானியங்கள் சேர்ந்து ஒரு ப்ரோ எனர்ஜிங்கிற நேமில் ஒரு ஹெல்த் ட்ரிங்க் கொடுத்துட்ருக்கேன். இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, நாங்கள் இதையும் கழுவி வறுத்து அரைச்சி தான் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒருத்தவங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் நல்லா பாலை நல்லா சுட வச்சு நல்லா காய்ச்சிட்டு இதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணி தண்ணியில் ஹீட் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை இல்லாட்டி தேன் சேர்ந்து கலந்து சாப்பிடணும். சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்காக கிடைக்கும். ஏன்னா இதில் அதிகப்படியான புரத சத்து, நார் சத்து தான் அதிகமாக இருக்குது. இதில் விட்டமின்ஸு, தாது உப்புக்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு எனர்ஜியை அதிகமாக கொடுக்கும். கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்காது இதில். அதே மாதிரி தாது உப்புக்கள் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான மலச்சிக்கல் பிரச்சனையாக, வேறு என்ன நம்மளுக்கு தே நல்ல செரிமானம் நடக்கணுமா, மூட்டு வல வலிக்கு சரியாகுது. அதே மாதிரி மெயின் ப்ராப்ளம் என்னென்னா சர்க்கரை நோய் தான். இதில் நீங்கள் சாப்பிடும்போது அந்த சர்க்கரை போதுமான சர்க்கரையை வந்து சரி பண்ணி கொடுக்குது, அது சர்க்கரையோட அளவை ரத்தத்தில். அதனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிக்க பானமாக இது இருக்குது. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படின்னா ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸாக நம்ம கொடுக்கலாம். இப்போ பெரியவங்களுமே வந்து ஒரு நம்ம ஒரு தேவையான ஒரு ஹெல்த் ட்ரிங்காக இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு காலை சாப்பாடே நம்மளுக்கு வேணாம், இதே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல மூணு ஸ்பூன் போட்டு நல்லா நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இதையும் ஒரு தண்ணியில் கலந்து அதில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு உப்புத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு களி பதத்தில் செஞ்சு போட்டு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் காலை சாப்பாடு எதுவுமே எடுத்துக்க வேண்டியதில்லை. அந்த மூணு ஸ்பூனில் உங்களுக்கு தேவையான எனர்ஜி, இந்த இட்லி தோசை எதுவுமே எடுத்துக்காத, அதுக்குள்ள எனர்ஜி இது கிடைக்கும். வயசானவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். டயட்டில் உள்ளவங்க சாப்பிட்லாம். ஏன்னா இதில் அதிகப்படியாக வந்து ரத்தத்தில் கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணுது, அதிகப்படியான கொழுப்பை குறைக்குது. நிறைய பேருக்கு இப்போ வந்து வெயிட் கெயின் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ வெயிட் லாஸ்க்கு வந்து என்னென்ன தானியங்கள் போட்டால் வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிறது, இரும்பு சத்து, அதேமாதிரி இரும்பு சத்து குறைபாடுனால கண்ணு பிரச்சனை, வெயிட் லாஸ் இதில் உள்ள இதெல்லாம் வந்து வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கறது, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து சரி பண்ணி கொடுக்கறது, அதிகமாகவோ கம்மியாகவோ சரி பண்ணி கொடுக்கறது. இதனால வந்து இப்போ எலும்பு வளர்ச்சி, மூட்டு வலி பிரச்சனைக்கும் இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ரத்த அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இது ஒரு மெடிசனாகவும் அவங்க எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு ட்ரிங்க், ஹெல்த் ட்ரிங்காக. அதேமாதிரி சுகர் பேஷண்ட்டாக உள்ளவங்களும் இதை வந்து ஒரு ஹெல்த் ட்ரிங்காக இதை எடுத்துக்கலாம். என்னோடய ப்ராடக்ட் ஆல்ரெடி நான் சோப்பு எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். செஞ்சிருந்ததுனால அதை கேட்கும்போது அதுவும் வந்து நம்ம ஆர்கானிக் ப்ராடக்டாக கொடுத்துட்ருக்கிறதுனால அதை வாங்க வரும்போது இதையும் பற்றி என்கொயரி பண்ணுவாங்க. என்கொயரி பண்ணுறப்ப நம்ம சொல்கிறப்ப வாங்கிட்டு போயிட்டு வாங்கி வாங்கி பார்த்துட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். மகளிர் திட்டத்தில் நான் மெயினாக சொல்ல வேண்டியது என்னென்னா மகளிர் திட்டத்தை பற்றி தான். மகளிர் திட்டம் வந்து ரொம்ப எனக்கு எங்கே ஸ்டால் போட்டாலும் கூப்பிடுவாங்க. அதுமாதிரி எங்கே இருந்தாலும் சொல்லுவாங்க. என்னோடய ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு, நல்ல விதமாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களும் ஒரு காரணம். என்னோடய டிஸ்ட்ரிக்ட் பிடி மேம், அதுக்கப்புறம் A P O sir, D R P Suganthi ma'am, marketing officer அவங்க, எங்களோட வேதாரண்ய ஒன்றியத்தோட பிஎம் அன்புரோஸ் மேம், இவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க என்னோடய பிஸ்னஸ்க்கு. சப்போர்ட் பண்ணி என்னோடய லேபிளிங் நல்லாயிருக்கு, என்னோடய குவாலிட்டி நல்லாயிருக்கு அப்படின்னு பொருளோட குவாலிட்டினே ரொம்ப ச சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதை விட என்னென்னா என்னோடய குழு மெம்பர் என்னோடய குழு மெம்பர் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. இப்போ என்னோடய இந்த இடம் கூட என்னோடய குழு உறுப்பினரோட இடம் தான் நான் வச்சுருக்கிறது கூட. அவங்க கூட சொன்னாங்க, நீங்கள் வீட்டில் எதுக்கு வச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வச்சு பண்ணுங்க உங்களோடதை அப்படின்னாங்க. என் குழு மெம்பர்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. என்னோடய காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா எழுபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி நாலு அறுபத்தி நாலுங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து கொரியர் மூலம் அனுப்பிவிடுவோம். இந்தியா ஃபுல்லாகவே நான் அனுப்பிவிட்டுட்டு தான் இருக்கேன். இதை விட இன்னொன்று என்னென்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் எஃப்எம்மில் எனக்கு பேட்டி எடுத்து போனீங்க. அந்த பேட்டியை பார்த்துட்டு பெங்களூர்லேருந்து எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணி சோப்பை பற்றி விசாரித்தாங்க. விசாரிச்சுட்டு சோப்பு வாங்கியிருக்காங்க இப்போ. அதனால் உங்களுக்கும் thanks தான். நீங்கள் ஒரு சப்போர்ட்டிவ் பர்சன் தான் எங்களுக்கு, உங்களோட களஞ்சியம் எஃப்எம்மே கூட. மசாலா வந்து இப்போ நார்மல் மசாலா வந்து ஒரு கிலோ வந்து இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன் இப்போதைக்கு இப்போதைக்கு உள்ள ரேட்டு படி. அதே மாதிரி வத்த குழம்பு படி, மீன் மசாலாலாம் கொஞ்சம் கூட முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எண்பது இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். ம மட்டன் மசாலா மட்டும் கொஞ்சம் விலை கூட இருக்கும். ஆனால் குவாலிட்டியாக இருக்கும், தரமானதாகவும் இருக்கும், சுத்தம் சுகாதாரமாக எல்லாம் இருக்கிறதுனால இது கம்மியான ரேட்டு தான். இருந்தாலும் மக்களுக்கு வந்து கம்மியான ரேட்லேயும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு மோட்டோவோடு தான் இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு பெரிய லாபம் இல்லை, இருந்தாலும் மனசில் ஒரு திருப்தி, இந்த மாதிரி குவாலிட்டியாக நம்ம கொடுக்குறோம், சுத்தமாக அதை விட சுத்தமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு மன திருப்தி எனக்கு. மக்களுக்கு என்னால் முடிஞ்ச சேவையாக நான் தான் இதை செஞ்சிட்ருக்கேன். இவங்களும் என் குழுவில் உள்ளவங்க தான், மற்றவங்களாம் வேலைக்கு போயிருக்காங்க, அவங்கவுங்க பர்சனல் ஒர்க் இருக்குது.
இவங்களோட இடத்துல தான் நான் இப்போ வந்து என்னோடய ஷாப்பை வச்சுருக்கேன். இவங்களும் எல்லாருமே என் குழுவில் உள்ளவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. இவங்க வேம்பரசி, இவங்க வந்து சித்ரா.
என்னோடய பேர் சித்ரா. இங்கே ஜெயா கா கடைக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். இவங்கள்ட்ட வாங்கின ப்ராடக்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. சோப்பு என்னோடய பையனுக்கு வாங்கி கொடுத்தேன். அது வாங்கி கொடுத்து இப்போ ஒரு மாதத்துலேயே அவனுக்கு வந்து மாற்றங்களை தெரிஞ்சுது. மேலும் மேலும் இதை விடயே நான் மூணு சோப்பு நாலு சோப்பு வாங்கிட்டேன். எங்கள் ஹஸ்பண்டும் அதான் யூஸ் பண்ணுறாங்க, எங்கள் பாப்பாவும் அதான் யூஸ் பண்ணுறாங்க. இவங்கள்ட்ட வாங்கின மிளகாத்தூள்லேருந்து மிளகா பொடியிலேருந்து எல்லாமே அனைத்துமே தரமானதாகவும் இருக்குது, நல்லா சுத்தமானதாகவும் இருக்குது.
என் பெயர் வேம்பரசி. இந்த சோப்பெல்லாம் நல்லா தயார் பண்ணியிருக்காங்க. குப்பைமேனி இலையெல்லாம் கலந்துருக்கு. இந்த அலர்ஜி எல்லாத்துக்குமே தேவலை. எங்கள் பையனுக்கு ஒரு நாலு நாலு சோப்பு வாங்கி கொடுத்தேன். இப்போ எல்லாமே இதாக ஓடிக்கிட்டிருக்கு. இந்த இது கேர் ஆயில் எண்ணெய் இதெல்லாம் தயார் பண்ணுறாங்க. நான் நாலு பேருக்கு சொல்லி விடுவேன், அது வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
எனக்கு வந்து எங்களோட குழு தீபம் மகளிர் சுய உதவி குழு ரொம்ப சப்போர்ட்டு. என்னோட டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு. எங்களோட பிடி மேடம், அப்புறம் வந்து எங்களோட டி டிஆர்பிலேருந்து ஏபிஓ சார் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட். மகளிர் திட்டம் ரொம்ப சப்போர்ட்டு. மகளிர் திட்டம் இல்லாட்டி இன்றைக்கி நான் இல்லை அப்படின்றேன். ஏன்னா இந்த சோப்பை ஒவ்வொரு கவரையும் நான் டிசைன் பண்ணுறப்ப அவங்க சொன்னாங்க ஐடியா, இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள். எங்கள் டிஆர்பி சுகந்தி மேம் சொன்னாங்க. அதேமாரி அந்த டிசைன் பண்ணது இது இது லோகோ வைக்கணும், இது வைக்கக்கூடாது அப்படின்றதுனால ரொம்ப சப்போர்ட். எங்கே ஸ்டால் போட்டாலும் சொல்லுவாங்க, போவோம். அதுமாதிரி டெய்லி கால் பண்ணி கேட்பாங்க, இன்றைக்கி வந்து சேல்ஸ் ஆகிட்டாமா, கடை திறந்துருக்கீங்கம்மா, எப்படிம்மா போயிட்டுருக்கு அப்படின்னு ரொம்ப, அதாவது எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி கேட்பாங்க. அதுவே எங்களை வந்து அடுத்த பாதைக்கு எங்களை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு என்னைய. இதுவரையிலும் என்னோடய இதை வந்து என்னோடய புது லான்ச்சாக இந்த மசாலா தூள், அப்புறம் மிக்ஸ் ஹெல்த் ட்ரிங்க் ரெண்டையும் நான் புதுசாக இப்போ லான்ச் பண்ணியிருக்கேன்.
நான் நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஹேர் ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணினேன். அந்த ஹேர் ஆயில் எப்படி இருக்குன்னா, நம்ம நான் வந்து இவங்க சொன்னாங்க மூணு மாசத்துல தான் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னாங்க. நான் இப்போ ஒரு ஒரு மாதமாக ஒரு பதினஞ்சு இருபது நாளாக தான் தடவிட்டுருக்கேன். ரெண்டாவது எனக்கு அடிக்கடி வந்து தலைவலி உண்டு. ஆனால் ஆனால் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு தலைவலி கிடையாது, நல்லா தூக்கம் வருது. மற்ற தேங்காய் எண்ணெயெல்லாம் தடவும் போது தலையில் வந்து ஹீட்டாக இருக்கும் எனக்கு. ஆனால் இந்த ஹேர் ஆயில் தடவும் போது எனக்கு ஹீட்டே கிடையாது. அதனால் நல்லாயிருக்கு.
நான் செய்கிறது வந்து ஒரு தொண்டு மாதிரி தான். அது வந்து இப்போ மற்றவங்கள என்னோடய சந்தோஷமும் என்னை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது இந்த மாதிரி இவங்களோட இவங்க மற்றவங்க எல்லாருமே வாங்கிட்டு போகிறவங்க கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் தான். என்கிட்ட ஒரு இது என்னென்னா, யார் ஒரு ஒரு சோப்பு வாங்கிட்டு போனாலும் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் நேராகவோ ஃபோன் நம்பரில் காண்டாக்ட் பண்ணியோ ப்ராடக்ட் எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குன்னு ஒவ்வொருத்தவங்களையும் ஃபாலோ பண்ணுவேன். அதுதான் என்னை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்கு. இப்போ எல்லோரும் என்கிட்ட கொடுத்த அடுத்த ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா ஹேர் டை தான், ஆர்கானிக் ஹேர் டை தான் கேட்டுட்ருக்காங்க. அது வந்து லாஸ்ட்டு ஃபிப்ரவரியிலேருந்து இப்போ வரையிலும் ஏமுடி தான் நான் இப்போ என்னோடய ஹேர் டைக்கு ரிசர்ச்சுக்கு எடுத்துகிட்ருக்கேன். ஆர்கானிக் ப்ராடக்ட்டு என்னென்ன ஹெர்பல் போட்டால் முடி என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, முடி கொட்டுதா கொட்டலையா, எப்படி பாடி கூலிங் கிடைக்குதா இல்லையா, அந்த கருப்பு கலர் கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சு முடிஞ்சிச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மிஷின் வாங்கி நான் அரைச்சி இப்போ அடுத்தது அந்த ப்ராடக்டை Within one month or two மந்த்ஸில் நான் லான்ச் பண்ணிவிடுவேன். கூடிய விரைவில் என்னோடய ஹேர் டையை எதிர்பார்க்கலாம் எல்லோரும். நன்றி. என்னுடைய பேட்டியை இது வரலும் கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும், என்னுடைய கஸ்டமர், மெயினாக என்னுடைய கஸ்டமர் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. களஞ்சியம் எஃப்எம்க்கு நன்றி. த தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு திட்டத்துக்கு டிஎன்எஸ்ஆர்எல்எம்க்கு என்னோட நன்றி. என்னோடய டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதே அவங்க தான். என்னுடைய பிளாக்கு வேதாரண்யம் பிளாக் மெம்பர்ஸ்க்கும் நன்றி. என்னுடைய குழு மெம்பர்ஸ் எல்லாருக்கும், இவங்க எல்லாருமே என்னோடய சப்போர்ட். அதை விட என்னென்னா என் ஃபேமிலி சப்போர்ட், என்னோடய ஹஸ்பண்ட். எனக்கு ஹெர்பல் வேணும் அப்படின்னா அவங்க தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க எல்லாம் இல்லாட்டி நான் மட்டும்தான் வெளியே தெரிவேன் நான் பண்ணுறதுனால. ஆனால் இவங்க இத்தனை பேர் என் பின்னாடி இருக்காங்க. இவங்களோட தூண்டுதல் இல்லாட்டி இன்றைக்கி ஜெய் பியூட்டிஸுங்கிற ஒரு நிறுவனமும் இல்லை. எல்லோரும் எனக்கு வந்து இவங்க எல்லாருக்கும் எல்லாரும் உதவி செய்கிற அத்தனை பேரும் எனக்கு வந்து கடவுள் தான்.